அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குறது கும்பராசி. கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா பொறுமையும் நிதானமும் தான். மற்றவங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப பொறுமையாக இருப்பாங்களா, நிதானமாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் கும்பராசிக்காரங்க ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஓவியம் வரைகிறது, இந்த சிற்பம் செதுக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய கனரக வாகனங்கள், எந்திரம், இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களும் இந்த பிரித்து பிரித்து போடுவாங்க இல்லையா, ரொம்ப நிறைய பொறுமை வேணுமில்லையா, அந்த மாதிரி தொழிலையும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி சர்வசாதாரணமாக இதெல்லாம் ரொம்ப பொறுமையாக கையாண்டு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். ஏன்னா சனியின் கரத்துவம் பெற்ற நம்மளுடைய ராசி அப்படின்னு பார்த்தா கும்பராசி தான். பெரும்பாலும் வேலை செய்கிற இடத்துலையே ஏதாவது கரையோ அழுக்கோ பட்டுட்டா அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. உழைப்புக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க மிகப்பெரிய திறமையே என்னென்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்க. எப்படிப்பட்ட வேலையை கொடுத்தீங்களாலும் அதை கஷ்டப்பட்டு எப்படி நுணுக்கமாக பயன்படுத்தணுமோ அப்படி நுணுக்கமாக பயன்படுத்தி முன்னுக்கு வந்துடுவாங்க. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் மனதுக்குள்ளே ஏதோ ஒரு மன சஞ்சலம், மனதுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது கடினமாக உழைத்து, அதாவது ஒரு டைமு நம்ம ஜனாதிபதி கூட, அமெரிக்க ஜனாதிபதி கூட கேண்டீன் ஒரு முறை சொன்னாராம், நான் ஜனாதிபதி ஆகிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அந்த மாதிரி எல்லா பதவியும் அவங்களுக்கு கிடைச்சிட்டா கூட மனசுக்குள்ளே மட்டும் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படி தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களும் சலித்து வாழுவாங்க. இவங்க எதையுமே தீர ஆலோசித்து தான் செயல்படுவாங்க. எப்படி செய்ய தொடங்கினாலும் எந்த சூழ்நிலையும் பின்வாங்க மாட்டாங்க. இந்த வேலையை விட்டுட்டா வேறு ஏதாவது போய் வேலைக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. கடுமையாக முயற்சி செய்து அந்த வேலையை எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்க 31 வயதுலேருந்தே நல்ல ஒரு முன்னேற்றம் வர தொடங்குவாங்க. 40 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேகம் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு இலக்கை எட்டிடுவாங்க. 50 வயதுக்குள்ள அந்த இலக்கை எப்படியாவது ஓய்வில்லாமல் உழைச்சி முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஐயப்பன், அர்த்தநாதீஸ்வரர், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? 72 வருடங்களுக்கு பிறகு சில கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, கும்பராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷப ராசியில் குரு சஞ்சரிக்கின்றனர், சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார், அதே மாதிரி மீனத்தில் ராகு பகவான் இருக்கிறார், கன்னியில் கேது பகவான் இருக்கிறார். அடுத்து வருகின்ற நாட்கள் கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு. 72 வருடங்களாக நீங்கள் படாத பாடு படாத கஷ்டங்கள் அனைத்திற்கும் இனி ஒரு விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சாணக்கியத்தனத்தால் தான் சாதனைகள் புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சிறிதாக ஏதாவது தொடங்கிய தொழிலை பெரிய அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்வீங்க. அப்படி கடுமையாக நீங்கள் முயற்சி செய்கிறதுனாலே அந்த முயற்சியில் ஒரு வெற்றி பாதைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. இந்த டைம் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. அதற்காக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் கமிஷன் வியாபாரத்தில் வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பெயர் வெளியில் தெரிகிற அளவுக்கு, உங்களுடைய மதிப்பு மரியாதை வெளியில் வர்ற அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு பெயர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார். சில பேர்லாம் ரொம்ப நாளாக உங்களுடைய கனவு இப்போ நிறைவேறும். புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் கனவு அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு மனையாவது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு ஏற்ற காலம், அதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சிலர்லாம் வேலை காரணமாக ஊரை விட்டு ஊர் போய் வேறு இடத்துல வேலை செஞ்சு அந்த சம்பாத்தியத்தையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு நம்மெல்லாம் ஒரு வீடு கட்டுவோமா அப்படின்னு கனவுலாம் கண்டிருந்தீங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோமா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரில் நல்ல ஒரு வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் கிடச்சி வெளிநாடு வெளியூருக்கு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வழக்கறிஞர்களுக்கு சிறப்பான இடத்த பிடிப்பாங்க. ஓ, இது நான் வரைக்கும் இந்த வழக்கறிஞர் இங்கே இருக்காரா அப்படின்னு தெரியாத இருந்த உங்கள் பேர் இனி உங்களுடைய பேரெல்லாம் நல்ல புகழ் அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய பேருக்கே நல்ல ஒரு மதிப்பு இனி கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி மருத்துவர்கள் வந்து கடவுளாக மதிக்கப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த டைமு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் அந்த அளவுக்கு செம்மையாக இருக்க போகுது. இந்த டைமு உங்களுக்கு கிரக நிலை ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பு மரியாதை பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பண வரத்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. தொழிலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இது நாள் வரையிலும் நம்மளுடைய வியாபாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லையே, என்னடா பண்ணுறது இந்த தொழிலை விட்டுறலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த தொழிலில் உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு பலன் இனி கிடைக்குங்க. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அலங்கார பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். சனி 1ஆம் இடத்துல இருக்கிறார். விபத்து ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி பணம் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மற்றபடி லாபத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பணத்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லும்போதும் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் போட்டியாளர்கள்லாம் இருப்பாங்க. அப்படி போட்டியாளர்களெல்லாம் எதிர்த்து நின்று நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கேது 8ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அதே மாதிரி இந்த டைம் உங்களுக்கு கிரக நிலை ரொம்ப சாதகமாக இருக்குது. 72 வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துக்கும் நல்ல ஒரு விடுவு காலம் கிடைக்க போக காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான யோகம் நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு.
உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரலாம். வண்டி வாகனத்தினாலேயோ அல்லது வெளியில் போகிறதுனாலையோ அல்லது நிதி சம்மந்தமாக இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் வெளியில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் ஒரு டைமு திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சனீஸ்வர பகவான். அதனால் முடிந்தால் ஒரு டைமு திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமையும். இது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் போய் அங்கே வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் சனி பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் சனீஸ்வர பகவானை நினச்சிக்கிட்டு அப்படி வேண்டி பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வேண்டி பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி முடியாத பட்சத்தில் நவ கிரகங்களில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். Thank you நண்பர்களே.